ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரத்துக்கு தேவையான ஹேர் பேக் வீடியோ ரெடி ஆகிடுச்சு. வாங்க எப்படி போடுறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாடியில் சின்னதாக வந்து கார்டன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். லைட்டாக சின்னதாக தான் வந்து பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி நம்ம ஹேர் பேக் போடுறதுக்கு நமக்கு தேவையானதை நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்பருத்தி செடி வந்து ஒரு 6 செடி வரைக்கும் வச்சுருக்கேன். கற்பூரவள்ளி குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, ஸோ சளி பிடிச்சா தேவைப்படும்னு சொல்லி வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனகாமரம், கற்றாழையும் ஹேர் பேக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ தண்ணி ஊற்றும் போது அதோட மந்தம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு திக்னஸ் ஜாஸ்தி இருக்கும். நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும்போது தண்ணி நிறைய ஊற்றும் போது அது திக்னஸ் இன்னும் நல்லா நிறையா திக்காக வந்து வளரும். இந்த செடி எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த பூ தான் வந்து நான் வச்சுட்டு போவேன். எத்தனை பேர் இந்த பூ வந்து பார்த்துருக்கீங்க, வச்சுட்டு போயிருக்கீங்க? இதில் நிறைய மெமரிஸ் வந்து எனக்கு இருக்குது பர்சனலாக. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். ஸோ இதில் 5 தாவாக வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து மிளகா, காண மிளகா அப்படின்னு எங்கள் ஏரியா சைடு சொல்லுவோம். பயங்கர காரமாக இருக்கும். ஒரு மிளகா போட்டாலே போதும், அந்த அளவுக்கு காரமாக இருக்கும். இது பப்பாளி மரம் 2 வந்து இருக்குது. ஸோ தற்செயலாக முளைச்சது, சரி இருக்கட்டும்னு விட்டாச்சு. இது தாங்க அவுரி, கரெக்டான அவுரி இதுதான், காட்டு அவுரி கிடையாது. இது வந்து நான் வாங்கி வச்சது. ஸோ அவுரி வந்து இதுதான். நான் நிறைய உருவி விட்டுட்டேன் ஹேர் பேக் அரைக்கிறதுக்கு. இப்போ அதுக்கப்புறம் தளைஞ்சது இது. இதே மாதிரி நான் தோப்புலேயும் வந்து வச்சுருக்கேன். அது இன்னொரு நாள் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் தோப்பு போகும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான இலையெல்லாம் வந்து பறிச்சுக்கலாம். ஸோ அடி இலையாக நான் வந்து பார்த்து பறிச்சுக்கிறேன். அது திக்னஸும் ஜாஸ்தி இருக்கும், முத்துன இலையாகவும் இருக்கும். அதனால அடி இலையாக பார்த்து வந்து நான் பறிச்சுக்க போகிறேன். எதிர்ச்சியாக பார்க்கும்போது நான் இதில் வந்து முன்னாடி கரிசலாங்கண்ணி செடி தாங்க வச்சுருந்தேன். அதில் நிறைய வெள்ளைப்பூச்சி வந்துருச்சுங்க. அதை என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாதனால நான் அதை வேரோட புடுங்கி எறிஞ்சிட்டு அதில் அன்னாச்சி பழ செடி வச்சுட்டேன். அதிலிருந்து தண்ணி ஊற்ற ஊற்ற இது வந்து தப்பி முளைச்சிருக்கு 2 கரிசலாங்கண்ணி. இதுலையாவது வெள்ளைப்பூச்சி விழுகாமல் காப்பாற்றலாம். இப்போ வாங்க எப்படி ஹேர் பேக் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கற்றாழையுமே அந்த எல்லோ கலர்லாம் வந்து போன பின்னாடி கட் பண்ணி கழுவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். லைட்டாக இச்சிங் இருக்கிற மாதிரி இருந்தது என் ஹேரில், அதனால் ஆஃப் லெமன் வந்து நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். ஸோ இதை வந்து தண்ணி தேவைப்படாது, ஏன்னா நம்ம கற்றாழையிலேருந்தே நிறைய சாறு வருன்றனால தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக வடித்த கஞ்சி இருக்குது அப்படின்னா அதை கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அதனால் எனக்கு ஃபில்ட்ரு வந்து தேவைப்படலை. உங்களுக்கு லைட்டாக திப்பி திப்பியாக இருக்கும், உங்கள் மண்டையிலலாம் ஒட்டும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க துணி போட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முட்டை நான் முழுசாக சேர்த்துக்கிறேன். நான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் எப்போயுமே ஃபுல்லாக தான் முட்டை வந்து சேர்த்துப்பேன். உங்களுக்கு வந்து ஸ்மெல் பிடிக்காது, இச்சிங் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா எல்லோவை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒயிட் மாத்திரம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஹேர்லேயும் ஸ்கேல்ப்லேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ப்ராப்ளத்தையும் இது வந்து ஏற்படுத்தலை, சளி பிடிக்கல, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இஷ்யூ வந்து இது ஏற்படுத்துது அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த ஹேர் பேக்கை மொத மொத போடுறீங்க அப்படின்னா 20 நிமிஷம் வச்சுக்கோங்க. இந்த ஹேர் பேக்கை நான் என்னோடய ஹேரில் எவ்வளோ நேரம் வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 நிமிஷம் வந்து என்னோடய ஹேரில் நான் வந்து வச்சுருந்தேன். தலைக்கு நல்லா வந்து எண்ணெய் வச்சுருந்தேன் மொதல் நாளே. ஸோ இப்போ நான் எண்ணெய் வைக்கலை, நேற்று வச்ச எண்ணெயோடையே நான் இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ண போகிறேன். சிக்கு இல்லாமல் வகுடு எடுத்து சீவிக்க போகிறேன். சிக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணிட்டு திரும்பி ஹேர் வாஷ் பண்ணும்போது சிக்கு விழுகும். அப்போ நிறைய ஹேர் லாஸ் வந்து ஆகும். எப்போவுமே ஹேர் பேக் போட போகிறீங்க அப்படின்னா தலையை சீவி சிக்கு இல்லாமல் அதுக்கப்புறமா ஹேர் பேக் வந்து போடுங்க. ஹேர் பேக்கு எப்பயுமே போடும்போது லேயர் லேயராக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வகுடு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதிலேருந்து பேட்ச் பேட்சாக வந்து பிரித்து ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஸ்கேல்ப்பை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை ஆன இடமும் அப்ளை ஆகாத இடமும் உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் வந்து ஹேர் பேக் அப்ளை ஆகலை அப்படின்னா திரும்பி அந்த இடத்துல வந்து நல்லா ஊற்றி மசாஜ் பண்ணி விடுங்க. ஹேர் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹேருக்கு வந்து நேச்சுரல் ஷாம்பு மாதிரி வந்து ரியாக்ட் ஆகும். ஹேர் வந்து நல்ல புசு புசுன்னு சாஃப்டாக வந்து இருக்கும். ஹேர் ஃபாலையுமே கண்ட்ரோல் பண்ணும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, கற்றாழைலாம் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாதனால நான் கற்றாழை வந்து சேர்த்துக்கிறேன். ஹேர் பேக் மிச்சம் இருக்குன்னா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா வந்து ஊற விட்டுட்டு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ரெண்டாவது ஹேர் பேக் வந்து பார்க்கலாம். இது ரொம்ப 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 சிம்பிளான ஹேர் பேக்கு, ஒன்றுமே இல்லை. வெறும் பச்சை பயிரை மாத்திரம் எடுத்து மொதல் நாள் நைட்டு வந்து ஊற வச்சுருக்கேன். அதாவது நான் நேற்று வந்து ஹேர் வாஷ் வந்து நான் பண்ணியிருந்தேன் ஹேர் பேக் போடாமல். அதனால இந்த ஹேர் பேக் செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் பேக் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ண பின்னாடி யூஸ் பண்ணுங்கள். பச்சை பயிரை வந்து நல்லா மொதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். நல்லா நசுக்குனா நசுங்குன அளவுக்கு இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு மிச்சத்தை நான் வந்து மிக்சியில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிறேன். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் அரிசி கழனி பிடிச்ச தண்ணியோ இல்லை அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா வடித்த கஞ்சியாகவும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதை ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நான் சாப்பிட்டுடுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு ஹேருக்கு கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே முக்கியம். ஹேர் பேக்கு தேவையான அளவுக்கு எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதை நீங்கள் தேவைப்பட்டால் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு திப்பி திப்பியால் பிடிச்சாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா எங்கள் ஹேர், அதாவது ஆயில் என் ஹேரில் வந்து இல்லவே இல்லை, சுத்தமாக என் ஹேர் வந்து ட்ரையாக தான் இருக்குது. இப்போ நான் இந்த ஹேர் பேக்கை ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்க போகிறேன். ஸ்கேல்ப்பு, ஹேரு எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டுட்டு ஹேர் வாஷ் வந்து நான் பண்ணிக்க போகிறேன். இது கூட நான் வந்து ஒரு புதுசாக ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி நான் வந்து சாப்பிட்டுட்டு வரேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருகப்பிலை லட்டு. கூடிய சீக்கிரம் இதோட ரெசிப்பியை நான் வந்து வீடியோவாக போடுறேன். ரொம்பவே சிம்பிள் தாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. இது பண்ணுறதுமே ரொம்பவே ஈஸி தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு லட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு நாளைக்கு 2 லட்டுவாவது சாப்பிடுங்க. இப்போ நம்ம ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் தோட்டத்தில் வேலை இருந்த காரணத்தினால் நம்ம ஹேர் பேக்கை பேக் பண்ணிவிட்டு தோப்புக்கு வந்துட்டோம். சரி, தோப்புக்கு வந்துட்டோம், தோப்புலேயே வந்து ஒரு ஸ்விம்மிங்கை போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்து நம்ம ரெடி ஆயாச்சு. என் ஹேரை நீங்கள் பார்த்தாலே தெரியும், என் ஹேரில் சுத்தமாக ஆயிலே வந்து இல்லை. மொதல் நாள் தான் நான் வந்து ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹேர் பேக்கை நல்லா வந்து ஸ்கேல்ப்பு ஃபுல்லாக படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக நான் 1 மணி நேரம் என்னோடய ஹேர்லேயே விட்டுருக்க போகிறேன் அந்த ஹேர் பேக்கை. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்விம்மிங் போயிடுவோம். அதாவது எனக்கு நீச்சல்லாம் தெரியாதுங்க, நான் கேனை கட்டி தான் குதிப்பேன். சின்ன வயசுலேயே கற்றுருக்கணுங்க, நமக்கு அந்த அளவுக்கு கற்றுத்தரதுக்கெலாம் வந்து இல்லை. அப்போல்லாம் தண்ணியும் இல்லை, வறட்சியில் இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து கற்றுத்தர ஆளும் கிடையாது. இப்போ சரி நம்ம வந்து கற்றுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் கேனை கட்டி குதிச்சிட வேண்டியதான், குதிச்சாச்சுங்க. சூப்பராக இந்த நாள் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஹேர் பேக்கும் போட்டாச்சு. இந்த ஹேர் பேக் தான் இந்த வாரம் ஃபுல்லாக நான் வந்து யூஸ் பண்ணது. ஸோ இதே மாதிரி நீங்களும் கரெக்டாக என் கூடயே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ரீக்ரோத் இருந்து இருக்கும், ஹேர் ஃபாலுமே கண்ட்ரோல் ஆகும். டபால்னு குதிடா குமார் அப்படின்னு சொல்லி டமால்னு குதிச்சிட்டேங்க. இவ்வளோ கன்றாவியாக குதிச்சிருப்பேன்னு எனக்கும் தெரியாதுங்க. எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சிங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய், டாட்டா, வரட்டா.